அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ், கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு, அத்திப்பாளையம் ஏரியாவில். ரங்கநாதர் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுது. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 3.5 சென்ட்டுக்கும் மேலே இருக்கிற இடத்துல இந்த வீடு கட்டியிருக்காங்க, 2 BHKவா. இதோட மொத்த விலையும் வந்து 47 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நல்ல அகலமான ரோடு ஃபெசிலிட்டியோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேயும் ஆட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்டேட் பண்ணிடுவேன். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.